This video sponsor by buymote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எல்லா விதமான ப்ராடக்ட்ஸ் அண்ட் க்ராசரி ஐட்டம்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. 10 நிமிடத்தில் மருந்துகள் சப்ளை செய்யும் திட்டத்திற்கு தடை விதிக்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸ்விக்கி உள்ளிட்ட ஆன்லைன் நிறுவனங்கள் மக்களின் உயிரோடு விளையாட முற்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் ராஜ்யசபாவில் திமுக எம்.பி. கனிமொழி என்.வி.என். சோமு வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மாநிலங்களவையில் நேரமில்லா நேரத்தின் போது பேசிய திமுக MP Kanimozhi என்.வி.என். சோமு, இ-பார்மசி மூலமாக ஆன்லைனில் 10 நிமிடங்களில் மருந்து மாத்திரைகளை டெலிவரி செய்யும் திட்டம் பொதுமக்களுக்கு பெரும் ஆபத்தை உருவாக்கும். இந்த திட்டத்தை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பேசிய திமுக எம்.பி. கனிமொழி சோமு, உணவுப் பொருட்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்யும் ஸ்விக்கி போன்ற நிறுவனங்கள் அதன் தொடர்ச்சியாக 10 நிமிடத்தில் மருந்து மாத்திரைகளை டோர் டெலிவரி செய்வதாக அறிவிப்பது ஒட்டுமொத்த மருத்துவ உலகையும் மருத்துவ நிறுவனங்களையும் கவலை செய்ய தொடங்கியுள்ளது. உயிர்காக்கும் மருந்துகள் இப்படி படுவேகத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறோம் என்று சொல்வது இந்திய மருந்து சட்டங்கள் மீறுவது மட்டுமல்லாமல் பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு ஆபத்தை விளைவிக்கவும் செய்கிறது. நோயாளிகளின் பாதுகாப்புக்கு ஊறு விளைவிக்கும் இந்த செயல் தற்போது நாட்டில் நடைமுறையில் உள்ள அவசியமான மருந்து பாதுகாப்பு நடைமுறைகளை மீறுவதாகும். மருந்துகளை நாடும் நுகர்வோரின் பாதுகாப்புக்காக குறிப்பிட்ட நோயாளியின் அடையாளம், மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துகள் பட்டியல் போன்றவை சரிபார்த்து மருந்துகளை வழங்கும் நடைமுறை இது அப்பட்டமாக மீறுகிறது. அதனால் தான் 10 நிமிடத்தில் மருந்துகளை சப்ளை செய்கிறோம் என்று ஸ்விக்கி துணை நிறுவனமான இன்ஸ்டாமார்ட்டும் இ-பார்மசி நிறுவனமும் ஃபார்ம் ஈஸியும் இணைந்து எடுத்த இந்த முடிவை அகில இந்திய மருத்துவ விற்பனையாளர்கள் அமைப்பு கடுமையாக எதிர்க்கிறது. அத்துடன் இந்த புதிய நடைமுறையில் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம் ஏற்கனவே சில விதிமுறைகளை மீறியதாக குற்றச்சாட்டு உள்ளன நிறுவனம் என்பதையும் அகில இந்திய மருந்து விற்பனையாளர்கள் அமைப்பு சுட்டிக்காட்டி தனது கவலையை பகிர்ந்துள்ளது. 10 நிமிடத்தில் மருந்துகளை சப்ளை செய்யும் வேகத்தில் காலாவதியான மருந்துகளையோ போலியான மருந்துகளையோ நோயாளிகளுக்கு கொடுக்கும் ஆபத்து இருப்பதை அரசு உணர வேண்டும். அவசியமான பாதுகாப்பு நடைமுறைகளை இந்த 10 நிமிட டோர் டெலிவரி முறையில் நிச்சயமாக கடைபிடிக்க முடியாது. எனவே 10 நிமிடத்தில் மருந்துகளை சப்ளை செய்யும் திட்டத்திற்கு தடை விதிக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஸ்விக்கி உள்ளிட்ட ஆன்லைன் நிறுவனங்களுக்கு மக்களின் உயிரோடு விளையாட முற்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பேசியுள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.